கடந்த காலம் போல் இருந்தால் வேறு விதமாக கலவரமாக மாறும். அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று மாலை ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்தில் நெல்வாய் கிராமத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் 2 உறுப்பினர்கள் கொடூரமான முறையிலே பெட்ரோல் ஊற்றி கொளுத்திருக்கின்றார்கள். தமிழரசன் மற்றும் விஜய கணபதி என்ற நபர்கள். இதை செய்தவர்கள் அருகில் உள்ள திருமால்பூரை சேர்ந்த பிரேம் உள்ளிட்ட 6-7 நபர்கள். இவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் அனுதாபிகளும். இது திடீரென்று நடந்த சம்பவம் கிடையாது. கடந்த காலத்திலே தொடர்ச்சியாக அந்த பகுதியிலே இது போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்றுதான் இருக்கிறது. காவல்துறையினர் இதை கண்டுகொள்ளாமல் விட்டதால் இந்த அளவுக்கு துணிச்சல் வந்து எங்கள் கட்சியை சார்ந்த 2 நபர்களை பெட்ரோல் ஊற்றி திட்டமிட்டு கொளுத்திய ஒரு கொடூரமான செயலை தமிழ்நாட்டில் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதற்கு முக்கிய காரணம் அந்த திருமால்பூர் மட்டுமல்ல, சுற்றி இருக்கின்ற பகுதியிலெல்லாம் அதிக அளவிலே கஞ்சா விற்று கொண்டிருக்கின்றார்கள், அதை பிடித்து கொண்டிருக்கின்றார்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் இது கஞ்சா மாவட்டமாக மாறியிருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு ஒரு அடிப்படை காரணம் அதுதான். இது காவல்துறை தெரிந்துதான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா மாநிலமாக தமிழ்நாடு மாறியிருக்கிறது.